சுகிமா, மகிமா, படுத்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாடா? ம், வயிறு ரொம்பிச்சா இல்லையா? வயிறு ரொம்பிச்சா? என்ன சாப்பிட்டீங்க? பண்ணா, தோசையா, சாப்பாடா, பாலா? என்ன சாப்பிட்டீங்க? ஆ, என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடா, பாலா? மகி, தூக்கம் சொக்குதா? ம், மகிமாவுக்கு தூக்கம் வருதா? மகிமா அந்த டைரக்ஷனு, சுகிமா இந்த டைரக்ஷனு. ரெண்டு சிங்க குட்டிங்க, பெண் சிங்க குட்டிங்க, ஆறு மாத குட்டிங்க. சுகி, மகி யாருக்காவது adoption எடுக்க விருப்பம் இருந்தால் தயவுசெய்து comment la சொல்லுங்கள். ஆறு மாதம் ஆகுது. ஸ்ட்ரீட் டாக்ஸ் தான். ஒரு மாதம் குட்டியாக இருக்கும்போது ரோட்லேருந்து பிடிச்சிட்டு வந்தது. இப்போ ஆறு மாதம் ஆகுது. இவங்களுக்கு வந்து பார்வோ வேக்சின் போட்டாச்சு, பூஸ்டர் போட்டாச்சு, ஏஆர்வி போட்டாச்சு. நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க. நல்ல பிள்ளைங்க, அடம் பிடிக்க மாட்டாங்க. எதுனாலும் சாப்பிட்டு அமைதியாக இருப்பாங்க. எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல. யாருக்காவது விருப்பம் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், விருப்பத்தை சொல்லுங்கள். தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இவங்க இருக்காங்க.